Dindigul மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் கலெக்டர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. இதில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், திண்டுக்கல் மாவட்டம் குள்ளிச்செட்டிப்பட்டி கிராமத்தில் பத்து மின்கம்பங்கள் அடிப்பகுதி அரித்து சாயும் நிலையில் உள்ளது. மின்கம்பம் சாய்ந்து அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன் மின்கம்பத்தை மாற்றித் தர வேண்டும். மேலும் அதே குள்ளிச்செட்டிப்பட்டியில் பழைய நீர்த்தேக்க தொட்டி பழுதடைந்து இடிந்து விழும் சூழ்நிலையில் உள்ளது. எனவே பழுதடைந்த நிலையில் பயன்படுத்தப்படாமல் இருக்கும் அந்த நீர்த்தேக்க தொட்டியை இடித்து அப்புறப்படுத்த வேண்டும். மேலும் அருகிலேயே புதிய நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு பயன்பாட்டுக்கு வராமல் உள்ளது. எனவே புதிய நீர்த்தேக்க தொட்டியை பயன்பாட்டுக்கு உடனடியாக கொண்டு வர வேண்டும். மேலும் செக்காப்பட்டி கிராமத்திற்கு செல்லும் சாலை மிகவும் பழுதடைந்து குண்டும் குழியுமாக பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. எனவே புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டும் என பேசினார். இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கோபால் மற்றும் நிர்வாகிகள் செல்லப்பாண்டி, குணாளன், யோகராஜா, ராஜேந்திரன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
நான் தமிழக முதல்வருக்கு நன்றியை நான் என்ன செய்றேன்? தெரிவித்துக் கொள்கிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது விஷயம், அந்த குறையில, அந்த விசாரணையில, அந்த மனுநீதியில விட்டு போன சில காரியங்களை உங்களுக்கு கொண்டு வரேன். அது விட்டு போன காரியங்களை கொண்டு வரேன் மேடம். சிவஞானபுரம் அப்படி அதுல ஒரு கிராமத்துல ஓடை இருக்கு மேடம். அந்த ஓடை எடுக்க சொல்லி கோர்ட்டும் போட்டாங்க. இங்க அந்த ஆர்ஐ வர்றாங்க, வந்து ஒரு அஞ்சு தடவை வந்துட்டாங்க. நேற்று பா நேற்று அழைக்கிறாங்க போலீஸ்காரங்க, எல்லா காவலரும் வந்துட்டாங்க. வந்த பிறகு இவங்க என்ன சொல்றாங்க, சர்வே வந்து சைட் வர முடியாதுன்னு சொன்னாங்க. எங்க அப்புறம் நாங்க கேள்வி சர்வே கேட்டோம். அப்ப சர்வே சொன்னாங்க, ஆமா சார், நாங்க சைட்டு முன்னாடியே சொல்லிட்டோம் அவங்க கிட்ட அப்படின்னாங்க. ஆனா அவங்க அந்த ஆர்ஐ மேடம்கிட்ட, நிலக்கோட்டை ஆர்ஐ மேடம் முன்னாடியே அவங்க தகவல் தெரிவித்தும் நேற்று காவலர்களை அழைத்து கொண்டு வந்து அங்க வீடு நிற்கிறாங்க அந்த நேரத்தை. அது ஒண்ணு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணு. இன்னொன்னு, எங்க பட்டியல் மக்கள் அந்த பகுதியில் இருக்காங்க. ஆனா அங்க போஸ்ட் மரம் இருக்கு. அந்த போஸ்ட் மரத்துல ஏதாவது ஒரு வயர் ரிப்பேர்னு சொன்னால் அங்க ஒருத்தர் என்ன சொல்றாரு, யாராவது போஸ்ட் மரத்துல ஏன்னா அறுபது வெட்டு. நீங்க அந்த ஈபிக்காரங்க கேட்டு பாருங்க. நேற்று ஈபிக்காரங்க போன் பண்ணோம், ஈபிக்காரங்க மேல ஏற விட மாட்டாங்க. அப்ப எங்க மக்கள், இந்த மக்கள், இந்த பட்டியல் மக்கள் எங்கிட்ட தான் போறது? இந்த ஓலை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கு தான் நாங்க பாடப்படுறோம் மேடம். பிளீஸ் செய்யுங்க மேடம். இன்னொரு காரியம் மேடம், புள்ளிச்செட்டி பட்டியல் ஒரு ஊர் மேடம். முன்னாடியே நான் சொல்லிடுறேன், எல்லாரும் இருக்காங்க, நான் சொல்லிடுறேன். ஏன் சொல்றேன்னா, புள்ளிச்செட்டி பாளையத்துல பத்து போஸ்ட் மரம் ஈபி விழுகிற மாதிரி இருக்கு. இன்னொன்னு ஒரு தண்ணி தொட்டி இருக்கு, தண்ணி தொட்டி இருக்கு, பழைய தொட்டி இருக்கு, புதிய தொட்டி கட்டி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆனா பழைய தொட்டி பாருங்க, இடிந்து விழக்கூடிய நிலைமையில இருக்கு.
புது தொட்டி இருக்கு, அங்க தண்ணி ஏற்றி அனுப்புங்கன்னு சொன்னா கடைசி வீடு வாங்க தப்பு சொல்லல. ஆனா அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க மேல தண்ணி ஏற்றா ஒழுகுதான். நான் ஒரு தகவல் சொல்ல விரும்புகிறேன். புள்ளிச்செட்டிப்பாளையம் ஒரு அபாயகரமான ஈபியில் அந்த தொட்டி இடிந்து விடக்கூடிய அளவுக்கு இருக்கு. புது தொட்டியை தயவு செய்து செய்யுமா, இல்லைன்னா ஒரு தமிழ்நாடு முழுசும் தொட்டி இடிந்து விழுந்தா, ஈபி விழுந்தா பாம்பு பெரிய பிரச்சனை வந்துருக்காங்க. இன்னொரு சொல்லி முடிக்கிறேன்.
ஒரே ஒரே ஒரு நிமிஷம். ஈபில என்ன பிரச்சனை சொன்னீங்க? அந்த
பத்து போஸ்ட் மரம் சார்ந்து விழுந்திருப்பாங்க.
ஈபி பிஆர்ஓ ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்.
புள்ளிச்செட்டிப்பட்டிங்கிற இடத்துலப்பா ஒரு பத்து போஸ்ட் வந்து உடஞ்சு விழுகிற நிலைமையில் இருக்குது. அதை நோட் பண்ணிக்கோங்க. பெட்டிஷன்ஸ் ஆல்ரெடி நமக்கு வந்திருக்குது. பட் அது கிடைச்சா பாருங்க, கிடைக்கலன்னா நீங்களே வந்து இந்த மீட்டிங்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுத்துருங்க. முடிஞ்சு அடுத்த மீட்டிங்க்கு இந்த பாயிண்ட் வரக்கூடாது.
நான் இன்னொரு சொல்லி முடிக்கிறேன். இன்னொரு செக்காப்பட்டி அப்படின்னு இருக்காங்க. நீங்க நல்லா வந்து பண்ணிருக்கீங்க, எல்லாமே இருக்காங்க. அந்த செக்காப்பட்டி மக்கள் பாத்தீங்கன்னா ரோடே இல்லைங்க. மழை வந்தால் எது வந்தாலும் கீழே நசுக்கிறாங்க, விழுகிறாங்க. அதுக்கு ரோடுக்கு சாங்ஷன் பண்ண மாட்டாங்க. அந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர் இங்க வந்திருக்காரு. இன்னொன்னு ரோடு போட்டு கொடுங்கன்னு சொல்லி பஞ்சாயத்து போர்டுல தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க மேடம். இன்னும் செக்காப்பட்டி என்ன செய்யலாம்? அந்த ரோடு போடவே இல்லை. ப்ளீஸ் மேம், அந்த ரோடை எங்க மக்களுக்காக விவசாயி போட்டு கொடுங்க மேம். நான் அடுத்து ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிருக்கேன். விளாம்பட்டியில விளாம்பட்டியில நம்முடைய அரசு நிலத்தை மக்கள் சாமி கொண்டு போற பாதை இருபது அடி பாதையை ஒருவர் தைரியமாக ஆக்கிரமிப்பு செய்து இருபது அடி பாதையை எட்டு அடி பாதையாக்கி வீடு கட்டி அங்கே விளாம்பட்டியில் இருக்கிற பஞ்சாயத்து போர்டு தலைவர் அந்த வீட்டுக்கு வீட்டு வரி போட்டு கொடுத்து ஈவில அதுக்கு கனெக்ஷன் கொடுத்து அந்த பாதை அடைத்து வைத்திருக்கிறார்கள். நாங்கள் நிலப்பட கொடுத்திருக்கோம்னா இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த அப்துல் கலாம் விவசாய சங்கம் அரசோடு சேர்ந்து உதவி செய்து நான் நினைக்கிறோம், குறை சொல்ல நினைக்கிறேன்.
இல்ல, அது அங்க என்ன போட சொன்னீங்க? நிலக்கோட்டையில
நிலக்கோட்டையில நாங்க கொடுத்துருக்கோம், நீங்க இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி ஆதாரத்தோடு கொடுத்துருக்கோம். அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுனால இன்னைக்கு எடுக்கல.
மனு கொடுத்துருக்கீங்களா?
அவங்க மனு வச்சிருக்கேன், அங்கேயே கொடுத்துருக்கேன்.
சரி, நான் வாங்கிக்கிறேன்.
தயவுசெய்து ஆர்ஐ மேம் நீங்க சொல்லுங்க மேம், நிலக்கோட்டை ஆர்ஐ மேம் ரம்யா அவங்க தயவுசெய்து அரசு வேலையை, அரசு அதிகாரியோட வேலைகளை அவங்க வீணடிக்கிறாங்க. தயவுசெய்து என்கொயரி பண்ணுங்க. Thank you. இன்னைக்கு இன்னைக்கு நாங்க திண்டுக்கல் மாவட்டத்துக்கு விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்திற்கு எங்க சங்க நிர்வாகிகள், மாவட்ட தலைவர், துணைத் தலைவர், ஒரு செக்காப்பட்டி தலைவர், ஒரு மாநகர தலைவர் எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க.
எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு பாருங்க, விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்தில் இன்னைக்கு கலெக்டர்கிட்ட ஒரு விஷயத்தை நாங்கள் ப்ரொமோட் பண்ணோம். என்ன விஷயம்னா, சிவஞானபுரம் அப்படின்னு ஒரு நிலக்கோட்டை தாலுகால ஒன்று இருக்கு. அந்த அங்க ஒரு நிலவியல் ஓடை எடுக்கிறதுக்கு ஒரு ஆர்ஐ மேடம் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்க கலெக்டர் என்ன செஞ்சிருக்கோம், பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அந்த சிவஞானபுரத்துல ஒரு போஸ்ட் மரம் இருக்கு வயக்காட்டுக்குள்ள. அதுல ஏறுறதுக்கு அந்த நிலத்துக்காரர் என்ன செய்ய மாட்டாரு, விட மாட்டார். பட்டியலின மக்கள்லாம் அந்த பக்கம் போகக்கூடாது, செய்யக்கூடாது என்று எங் எங்க மக்களை என் மக்களை என்ன செய்யறாங்க அவங்க அவங்க அப்படி செய்யறாங்க. அதனால நான் சொல்லுகிறேன், அந்த நிலக்கோட்டை அந்த சிவஞானபுரத்தில் இருக்கிற அந்த அந்த வந்து வயக்காட்டுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா செக்காப்பட்டி அப்படின்னு ஒரு நிலக்கோட்டை தாலுகா சேர்ந்ததுதான். அந்த செக்காப்பட்டியில ரோடே இல்லை, ரோடே போடலை, வெறும் பள்ளம் மேடுமா என்ன செய்யுது இருக்கு. அதுக்கு ரோடு போடுவதற்கு நாங்கள் கேட்டிருக்கிறோம். அடுத்த ஒரு கேள்வி நாங்கள் கேட்டிருக்கோம், என்ன கேட்டிருக்கோம்னா, நம்ம செக்காப்பட்டியில ஒரு அதாவது E B office sorry V O office கட்டுவதற்காக நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், கேட்டிருக்கோம். அதுக்கு மாவட்ட ஆட்சியர் சரியான உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்னு, அங்க ஒரு செக்காப்பட்டியில டாஸ்மார்க் இருக்கு. அந்த டாஸ்மாக்கை எடுக்க சொல்லி அங்க இருக்க மக்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இளைஞர்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி எடுக்க சொல்லி ஒரு மனு ஒரு பஞ்சாயத்து தலைவர் மூலமா கொடுத்துருக்கோம். இன்னொன்று, அந்த செக்காப்பட்டியில பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு அந்த அந்த ஊர் மக்களே அரசாங்கத்துக்கு நிலம் கொடுத்துருக்காங்க பழைய பிரிவுல. ஆனால் இன்று அந்த பள்ளி வேற இடத்துக்கு மாறிடுச்சு. ஆனா இடம் கிராம மக்கள் எங்க கொடுத்தாங்களோ அந்த இடத்துல இன்றைக்கு சமுதாய விரோதிகள் கூடமாக அந்த பள்ளி இருக்கு. அந்த இடத்தை திரும்ப அந்த ஊருக்கே தரும்படி நாங்கள் கலெக்டர்கிட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம். கலெக்டர் நானும் பரிந்துரைக்கிறேன், மேல பரிந்துரைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இங்க நிலக்கோட்டை தலைவர் இவர் இருக்காரு பாருங்க. இவரும் ஒரு பதினாறு ஆண்டுகளாக மனு கொடுக்கிறாரு, எத்தனையோ தாசில்தாரம் பார்த்துட்டாரு அப்படின்னு நாங்கள் சொன்னோம். கண்டிப்பாக விரைவாக நாங்கள் அதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம் என்று இங்க திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நன்கு எங்களுடைய கோரிக்கையை நன்றாக ஏற்றுக்கொண்டு சீக்கிரமாக செய்து முடித்து தருகிறேன் என்று சொல்லி சொல்லிய திண்டுக்கல் மாவட்ட தலைவருக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். அவர் நிறைவேற்றுவார் என்று நாங்கள் நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம். Thank you.